வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடக ராசியினருக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். பூர்வ புண்ணிய விசேஷங்களால் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை சிறப்புற செய்து குலதெய்வ அனுகிரகம் இஷ்ட தெய்வ அனுகிரகம் அருளாசி பெறக்கூடும். வேற்றிட பிரயாணங்கள் லாபகரமாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யும் வண்ணம் கிரக சூழல் இந்த மாதம் இருக்கிறது. குழந்தைகளின் சுப விசேஷங்களான கல்வி, வேலைவாய்ப்பு, உயர்கல்வி, தொழில் வியாபாரம், திருமணம், குழந்தை பேறு என சுப நிகழ்வுகள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி அடுத்தடுத்த இந்த மாதத்திலிருந்து நடைபெறக்கூடும். வீடு வாகன யோகம் சிறப்பாக உள்ளது. விசேஷங்களுக்கு ஆடை அணிகலன்கள் என பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகள், வயது முதிர்ந்தோர்களால் திடீர் சங்கடங்கள் தோன்றக்கூடும். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தில் இளைய உறுப்பினர்கள் உங்கள் காரியங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு நல்கி உடன் உங்களுக்கு ஒத்துழைப்பும் சகாயமும் தோள் நின்று உங்களுடைய காரியங்களை முடித்து கொடுப்பர். இளைய இளையவர்கள் கல்வி கற்க வேற்றிடம் நோக்கி, மாணவர்கள் வேற்றிடம் நோக்கி பிரயாணப்படக்கூடும். புதிய கல்வி, கல்லூரி என செல்வதால் குடும்பத்தில் வெற்றிடம் ஏற்படக்கூடும். வேலை, திருமணம், வேற்றிட பிழைப்பிற்காக இடம் மாறி சிலர் குடிபெயரக்கூடும். வீட்டில் வெறுமை உணரப்படும். குடும்பத்தில் தாயார் பூர்வீக வகை சொத்துக்கள் லாபம் ஏற்படும். பணம் தாராளமாக புழங்கும். சில குடும்பத்தில் சொத்து பிரிவினை செய்ய கோரப்படும். கோபதாபங்கள், வார்த்தைகள் தடிக்கக்கூடும். பொறுமையுடன் சொத்து பிரிவினைகளை பேசி முடிப்பது சாலச் சிறந்தது. சிலருக்கு தந்தை, வயதில் மூத்தோர் மருத்துவமனையில் தங்கி உடல் ஆரோக்கியத்தை மெனக்கெட கவனித்து வரக்கூடும். இதனால் செலவுகள் ஏற்படக்கூடும். சில குடும்பங்களில் உடல் நலம் குன்றியவர்கள், வயதானோர் மரண கண்ட செய்திகள் வந்த வண்ணம் இருக்கக்கூடும். இதனால் மனசஞ்சல சஞ்சலத்திற்குள்ளாக நேரிடலாம். சிலர் உங்களிடம், உங்கள் அருகில் பணிபுரிபவர்கள், உங்கள் சகாக்கள், உங்கள் உறவினர்கள் கடன் கேட்டு வரக்கூடும். வேற்றுமொழி, ஜாதி, இன மக்களுக்கு உத்தரவாதம், ஜாமீன் போன்றவற்றை தர வேண்டாம். எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. திருமணத்திற்கு திருமணமான குடும்ப உறுப்பினர்கள் வெளியூர், வெளிநாடு என செல்லக்கூடும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட பண வரவுகள் மூத்தோ மூதாதையர் வழியில் வரக்கூடும். மூதாதையர் சொத்துக்கள் மூலியமாக வியாபார நிமித்தமாக உங்களுக்கு பணம் புழக்கம் அதிகரிக்கக்கூடும். சிலருக்கு இதுநாள் வரையில் காத்திருந்த வேலையில் பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவற்றால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடும். புதிய வேலைக்கான காத்திருப்பவர்கள் புதிய வேலைகள் கிட்டி மகிழ்ச்சியான தருணத்திற்கு உள்ளாவார்கள். சிலர் விவசாயம், ரசாயனம் சார்ந்த தொழில், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், குத்தகை நிலம், இயந்திர வகைகள், இயந்திர உதிரிப்பாகங்கள், ஏஜென்சிஸ் போன்றவற்றில் தொழில் புரிபவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் புதிய அணுகுமுறை வியாபார உத்திகளை கையாண்டும் வியாபாரத்தில் மூத்தோர் ஆலோசனை பெற்றும் லாபம் பெருக்கி இந்த மாதம் அதிக லாபம் பெறும் வழியில் வண்ணம் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். ஆயுள் காப்பீடு பணம், டெபாசிட் முதிர்வு தொகை என தக்க சமயத்தில் பணவரவுகள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்து உங்கள் பண தேவையை பூர்த்தி செய்யும். நல்ல ஆடம்பரமுடன் மனமுவந்து செலவுகள் செய்து குடும்ப உறுப்பினர்கள் இன் இன்பம் மகிழ்ச்சிக்குள்ளா மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். விருந்து, கேளிக்கை, சுற்றுலா என நாட்டம் அதிகரிக்கும். பண விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள், வரி இனங்களில் உரிய நேரத்தில் செலுத்தி உரிய நபர்களிடம் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பீர்கள். நன்றி, வணக்கம்.